ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. அதாக்ரே ரிஷயக கர்மான் ஈஹந்தே அகர்மஹேதவே ஈஹமானோ ஹி புருஷக பிராயோ அநீகாம் பிரபத்யதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத எனவே, அக்ரே ஆரம்பத்தில், ரிஷய கற்றறிந்த ரிஷிகள் புண்ணிய புருஷர்கள் அனைவரும், கர்மாணி பலநோக்கு செயல்கள், ஈகந்தே நிறைவேற்ற, அகர்ம பிரதிபலன்களிலிருந்து விடுதலை, ஹேதவே எனும் நோக்கத்திற்காக, ஈகமான அந்த செயல்களில் ஈடுபட்டு, ஹி உண்மையில், புருஷ ஒருவன், பிராய ஏறக்குறைய எப்போதும், அநீகாம் கர்மத்திலிருந்து விடுதலை, பிரபத்யதே அடைகிறான். டிரான்ஸ்லேஷன். ஆகவே பிரதிபலன்களால் கலங்கப்படாத செயல்களின் நிலையை மக்கள் அடைவதை சாத்தியமானதாக செய்வதற்காக சிறந்த முனிவர்கள் முதலில் மக்களை பலநோக்கு செயல்களில் ஈடுபடுத்துகிறார் ஈடுபடுத்துகிறார்கள். ஏனெனில் சாஸ்திர விதிகளுக்கேற்ப ஒருவன் செயல்படத் துவங்கினாலன்றி முக்தி நிலையை அல்லது பிரதிபலன்களை ஏற்படுத்தாத செயல்களின் நிலையை அவனால் அடைய முடியாது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srimad பகவத்கீதையில் மூன்றாம் அத்தியாயம் ஒன்பதாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். யக்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனக. அதாவது விஷ்ணுவுக்கு தியாகம் செய்யும் முகமாக செயலாற்ற வேண்டும். இல்லையனால் இல்லை இல்லையென்றால் அந்த செயல் ஒருவனை இந்த ஜட உலகுடன் பிணைக்கிறது என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பொதுவாக இந்த ஜட உலகில் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக அனைவரும் கடின உழைப்பில் ஈடுபடுகின்றனர். ஆனால் சந்தோஷமாக இருப்பதற்காக உலகம் முழுவதிலும் பல வகையான செயல்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் துரதிர்ஷ்டவசமாக அத்தகைய பலநோக்கு கர்மங்களால் பிரச்சனைகள்தான் உருவாகிறது. ஆகவே சுறுசுறுப்பாக உள்ளவர்கள் கிருஷ்ண உணர்வு செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த செயல்கள் யாகம் யக்ஞம் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் இதன் மூலமாக அவர்களால் படிப்படியாக பக்தி தொண்டெனும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும்.
பகவான் விஷ்ணு யக்ஞம் எனப்படுகிறார். அவர் யக்ஞ புருஷ அல்லது அனைத்து யக்ஞங்களையும் அனுபவிப்பவர் ஆவார். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். பகவான் கிருஷ்ணரே உண்மையான அனுபவிப்பாளர் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். ஆகவே அவரது திருப்திக்காக நமது செயல்களை நாம் செய்யத் துவங்கினால் பௌதீக செயல்களில் உள்ள சுவையை படிப்படியாக நாம் இழக்க முடியும். நைமிஷாரண்யத்தில் முனிவர்களின் பெருங்கூட்டத்தில் சூதகோஸ்வாமி பின்வருமாறு கூறுகிறார். அதக பும்பிர் த்விஜ ஸ்ரேஷ்டா வர்ணாசிரம விபாகஜக ஸ்வனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். ஓ பிராமணர்களில் மிகச் சிறந்தவர்களே, பகவான் ஹரியை திருப்திப்படுத்துவதே ஒருவரால் அடையப்படக்கூடிய மிக உயர்ந்த பூரணத்துவமாகும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது வாழ்வின் சமூக பிரிவுகளுக்கும் நான்கு வர்ணங்களுக்கும் ஆசிரமங்களுக்கும் ஏற்ப தனது நியமிக்கப்பட்ட கடமைகளை தர்மத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக அடையப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் பதிமூன்றாவது ஸ்லோகம். வேத கொள்கைகளுக்கு இணங்க ஒவ்வொருவரும் அவரவர் பிரிவுகளுக்கேற்ப ஒரு பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர், பிரம்மச்சாரி, கிரகஸ்தர், வானப்பிரஸ்தர் அல்லது சந்நியாசியாக செயல்பட வேண்டும். பகவான் கிருஷ்ணர் திருப்தி அடையும் விதத்தில் சம்சித்திர் ஹரிதோஷனம் செயல்படுவதன் மூலமாக பகவான் கிருஷ்ணர் திருப்தி அடையும் விதத்தில் செயல்படுவதன் மூலமாக அனைவரும் பூரணத்துவத்தை நோக்கி முன்னேற வேண்டும். செயலற்ற முறையில் அமர்ந்திருப்பதால் பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முடியாது. ஒருவன் ஆன்மீக குருவின் கட்டளைக்கிணங்க செயல்பட்டு பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்த வேண்டும். அதன் பிறகு ஒருவனால் தூய பக்தி தொண்டு நிலைக்கு படிப்படியாக வர முடியும். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் ஸ்கந்தம் ஐந்தாம் அத்தியாயம் பனிரெண்டாவது பதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளாகிய மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.